சேலம் மாவட்டம் தலைவாசல் தென்குமரையை சேர்ந்தவர் அருண், கொங்குவள்ளி கும்மியாட்ட பயிற்சியாளர். கெங்கவல்லி நடுவலூரில் 6 மாதங்களுக்கு முன் கோவில் திருவிழாவில் நடந்த வள்ளி கும்மி ஆட்டத்தின் போது அதே பகுதியைச் சேர்ந்த நிவேதா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு இருவரும் காதலித்தனர். பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் நிவேதாவிற்கு வேறு ஒருவருடன் திருமணம் ஏற்பாடு நடந்தது. நிவேதாவை அவரது வீட்டில் இருந்து காரில் சிலர் முகமூடி அணிந்து கடத்தி சென்றதாகவும், தடுக்க முயன்ற அவரது தாயை தாக்கியதாக அருண் உட்பட 5 பேர் மீது கெங்கவல்லி போலீசில் புகார் கூறினர். இந்நிலையில் அருண் நிவேதா வடசென்னிமலை பாலசுப்ரமணியர் கோவிலில் திருமணம் செய்து சேலம் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் தஞ்சமடைந்தனர். ஆத்தூர் டிஎஸ்பி அலுவலகத்திற்கு பாதுகாப்பாக அழைத்து வந்து இருதரப்பு பெற்றோரையும் அழைத்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் பெண்ணின் தரப்பு திருமணத்தை ஏற்க மறுத்து வெளியேறினர். தன்னை யாரும் கடத்தவில்லை, விரும்பி சென்றதாக நிவேதா வீடியோ வெளியிட்டார். கெங்கவல்லி போலீசார் கடத்தல் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர்.
அம்மா, நான் நிவேதா பேசுகிறேன். நேற்று வந்து 3 பேர் உங்கள் கையை பிடிச்சி இழுக்கும் போது நான் உள்ளதா இருந்தேன். வந்து அதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சி உங்களை ஃபோர்ஸாக இது இழுக்கவும் தான் நான் வந்துட்டு விடுங்க விடுங்கன்னு சொல்லி கத்திட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தா என்னையும் வந்து தூக்கிட்டு இது போயிட்டாங்க. அப்புறம் நான் மறுபடியும் விடுங்க விடுங்க, உங்களை தான் விடுங்க விடுங்கன்னு சொல்லி கத்துனேன். அப்புறம் மறுபடியும் காருக்கு போனதுக்கப்புறம் அப்புறம் தான் தெரியும் அருண் மாமா தான் வந்து என்னை கூட்டிகிட்டு போனது. அப்புறம் நான் வந்துட்டு கொஞ்ச நேரம் போனதுக்கப்புறம் என்னை கேட்டாங்க, இது மாதிரி என்னை விருப்பமாக கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைன்னா இப்படியே கூட இறக்கி விட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து எனக்கு விருப்பப்பட்டதுனால தான் அவங்க கூட போனேன். போயிட்டு மறுபடியும் சரி நாளைக்கு காலையில் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டாங்க. என்னோட விருப்பத்துக்காக தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதனால நான் சேஃபாக தான் இருக்கேன். என்னை வந்து தேடாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க.